Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். மோடி கண்டிப்பாக தமிழர்தான். மோடிதான் உண்மையான டெல்டாக்காரர். அண்ணாமலை சொன்ன காரணம். பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் பிறக்காவிட்டாலும் Tamil மீது ஆர்வம் காட்டுவதால் நிச்சயமாக அவரும் தமிழர்தான் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மதுரையில் ஜல்லிக்கட்டு நடைபெறும் அலங்காநல்லூர் பாலமேட்டிற்கு பதிலாக கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மைதானத்திற்கு காளை வளர்ப்பவர்கள், மாடுபிடி வீரர்கள், பொதுமக்கள் என யாருமே செல்ல தயாராக இல்லை. இந்த மைதானத்தை வேறு விதத்தில் பயன்படுத்த அரசு யோசிக்க வேண்டும். மைதானத்திற்கு கருணாநிதியின் பெயரை சூட்டுவதை பாஜக கண்டிக்கின்றது. தமிழகத்தில் எந்த திட்டமாக இருந்தாலும் பெரியார், அண்ணா, கருணாநிதி பெயர்களை சூட்டுகிறார்கள். இதை அனுமதித்தால் தமிழகத்தில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த மூன்று பெயர்கள் மட்டும்தான் சூட்ட வேண்டும் என சட்டம் நிறைவேற்றினாலும் நிறைவேற்றுவார்கள். ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது திமுக, காங்கிரஸ். ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தவர் பிரதமர் மோடி. அந்த மைதானத்திற்கு ஜல்லிக்கட்டுக்கு பாடுபட்டவர்களின் பெயரை சூட்ட வேண்டும். பிரதமர் மோடி என்ற மனிதருக்குத்தான் ஓட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் மோடிக்கான தேர்தல். தேர்தல் கூட்டணி பற்றி இப்பொழுது பேச வேண்டியதில்லை. தேர்தல் நேரத்தில் முடிவு எடுக்கப்படும். மோடியை ஏற்றுக்கொள்பவர்கள் பாஜக கூட்டணிக்கு வரலாம். பாஜக கூட்டணியை தேசிய தலைமை முடிவு செய்யும். கூட்டணி பெரிதாக இருந்தால்தான் தேர்தலில் ஜெயிக்க முடியும் என்பது சரியல்ல. திமுக கூட்டணி பெரிதாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். நாடாளுமன்ற தேர்தலுடன் பல கட்சிகளின் அரசியல் காலம் முடியப் போகின்றது. தமிழகத்தில் பாஜக பலமாக உள்ளது. தற்பொழுது திமுகவில் உள்ள முப்பத்தி ஐந்து அமைச்சர்களில் எத்தனை பேர் தமிழர்கள்? ஓங்கோலில் இருந்து வந்தவர்கள் இங்கு தமிழர் என்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் பிறக்காவிட்டாலும் Tamil மீது ஆர்வம் காட்டுவதால் அவரும் தமிழர்தான். குஜராத்தில் பிறந்து Tamil மீதான ஆர்வத்தை காட்டும் மோடி கண்டிப்பாக தமிழன்தான். அவரை ஏன் தமிழன் என்று சொல்லக்கூடாது? டெல்டா பகுதிக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மோடிதான் உண்மையான டெல்டாக்காரர். அவர் தமிழகத்தில் எங்கு போட்டியிட்டாலும் அதிக வாக்குகள் பெற்று சாதனை படைப்பார் என்று அண்ணாமலை கூறினார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.